உண்டான முஸ்லிமான மூமினான ஆண் பெண் அத்துணை மக்கள் மீதும் அல்லாஹுவின் வற்றாத கருணை என்றென்றும் நிறைவாய் உண்டாகட்டுமாக. ஆமீன். அன்பிற்கும் இறை நேசத்திற்கும் உரித்தான அல்லாஹுவின் நல்லடியார்களே, பாக்கியம் நிறைந்தொரு நல்லதொரு நாளிலே நல்லதை பேசவும் கேட்கவும், குறிப்பாக ஜும்ஆவுடைய தொழுகையை நிறைவேற்றவும் நாமெல்லாம் இங்கே வருகை தந்திருக்கிறோம். நம்முடைய வருகைதனை அல்லாஹ் கபூல் செய்து அருள் புரிவானாக. நம்முடைய சொந்த பந்தங்கள், உறவுகள், ஊரார்கள், உலக முஸ்லீம்கள் அனைவரையும் அல்லாஹ் அவனுடைய கருணை என்னும் ரஹ்மத்தின் பொருட்டால் நம் யாவரையும் மன்னித்து அருள் புரிவானாக. அன்பிற்குரியவர்களே, இந்த மானிட சமூகம் அல்லாஹு தாலா இந்த மனித சமூகத்தை வழி நடத்துவதற்காக, நேரு வழிபடுத்துவதற்காக, இருளிலிருந்தும் ஒளியின் பக்கம் அழைத்துச் செல்வதற்காக அகிலத்திற்கு ஒரு அருட்கொடையாய் அண்ணலம் பெருமான் முஹம்மது முஸ்தபா ரசூலை கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அல்லாஹ் நம்மவர்களுக்கு அருட்கொடையாய் தீர்க்கதரிசியாய் அனுப்பி தந்தான். நபிகள் நாயகம் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தங்களுடைய சொற்ப ஆண்டு வாழ்க்கையில் உலகத்திற்கு தேவையான அத்துணையையும் தந்துவிட்டு சென்று விட்டார்கள். இன்றைய காலத்திலே இந்த இஸ்லாமிய மார்க்கத்தை உலகம் எங்கிருந்தும் உலகத்தின் எல்லா பாகங்களிலிருந்தும் பல்வேறு நபர்கள் இஸ்லாத்தை பின்பற்றி கொண்டிருக்கிறார்கள். சுமார் 200 கோடி முஸ்லீம்கள் இஸ்லாத்தை ஏற்று அதனை மார்க்கமாக வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். சுமார் 200 கோடி முஸ்லீம்களுடைய இதயத்தை கவர்ந்தெடுத்த, சுமார் 200 கோடி முஸ்லீம்களுடைய இதயத்தை கவர்ந்திழுத்த அண்ணலம் பெருமான் முஹம்மது முஸ்தபா ரசூலை கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வாழ்க்கை ஒட்டுமொத்தமும் இந்த மக்களுக்கானதாகவே இருந்தது. அதனால்தான் இன்றைய காலத்திலே, அதுவும் நாம் துல்காதா மாதத்தினுடைய கடைசியில் இருக்கிறோம், உலகின் பல்வேறு பாகங்களிலிருந்தும் நாலாபுரத்திலிருந்தும் நம்மை சார்ந்த நம்முடைய முஸ்லிம் சகோதரர்கள் ஹஜ்ஜு செய்வதற்காக மக்காவை நோக்கி பயணப்பட்டு கொண்டிருக்கிற நேரம் இது.
மக்காவிற்கு செல்வது மாத்திரம்தான் ஹஜ்ஜிக்கான கடமை நிறைவேற்றுவதற்கான ஒரு வழி. மதீனாவிற்கும் ஹஜ் உம்ராவிற்கும் எவ்வித சம்பந்தமும் கிடையாது. ஹஜ்ஜுடைய கிரிகையை உம்ராவுடைய கிரிகையை நிறைவேற்றுவதற்கு நீங்கள் மக்காவிற்கு சென்றால் மாத்திரமே போதுமானது. காரணம், அங்குதான் தவாப் செய்ய வேண்டும், அங்குதான் சஃபா மர்வாவை நோக்கி தொங்கோட்டம் ஓட வேண்டும், அங்குதான் மினாவில் தங்க வேண்டும், அங்குதான் ஷைத்தானுக்கு கல்லெறிய வேண்டும், அங்குதான் அரஃபா இருக்கிறது தங்க வேண்டும், அங்குதான் முஸ்தலிஃபா இருக்கிறது தங்க வேண்டும். இது போன்ற ஹஜ்ஜிக்கான உம்ராவிற்கான அனைத்து அமல்களுக்கான இடமும் மக்காவாகத்தான் இருக்கிறது. ஆனால் உலகின் பல்வேறு பாகங்களிலிருந்தும் செல்லக்கூடிய அத்துணை மக்களும் மக்காவிற்கு சென்று உம்ரா ஹஜ்ஜு செய்வதுடன் அவர்கள் அடுத்து தங்களுடைய பயணமாக மதீனாவை நோக்கி பயணப்படுகிறார்கள். ஏன், என்ன காரணம்? ஃபீஹி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அங்குதான் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் துயில் கொண்டிருக்கிறார்கள். மக்காவில்தான் உம்ராவிற்கான ஹஜ்ஜிற்கான அத்துணை கடமைகளை மாற்றுவதற்கான இடம் இருக்கிறது. அதனை முடித்துவிட்ட ஹாஜிகள் மறுகணமே மதீனாவை நோக்கி பயணப்பட தயாராக ஆகிறார்களே, என்ன காரணம்? ஒரு வார்த்தையில் சொல்வதானால் ஃபீஹி ரசூலுல்லாஹ், அங்கு உலகத் தலைவர், ஈருலகின் நாயகர், நம் உயிருக்கு உயிரான உயிரிலும் மேலான கண்மணி நாயகம் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அங்கு இருக்கிறார்கள். முஹம்மது நபியை காண்பதற்காகவே முஹம்மது நபியின் ரவுலாவிற்கு முன்னாலே நின்று தங்களுடைய சலாத்தினை எத்தி வைப்பதற்காகவே முஹம்மது நபியை காண்பதற்காகத்தான் கோடான கோடி மக்கள் ஒவ்வொரு வருடமும் தங்களுடைய ஹஜ்ஜுடைய கடமையை உம்ராவுடைய கிருகையை முடித்துவிட்டு மதீனாவை நோக்கி பயணப்படுகிறார்கள், நபி அவர்களை காண்பதற்காக, முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை ஜியாரத் செய்வதற்காக. மதீனா என்கிற பொழுதே ஆஷிக்கு ரசூலுகளான இறை காதலர்களுக்கு, இறை தூதரின் காதலர்களுக்கு ஒரு பேரின்பம் ஏற்படும்.
நமக்கு பிடித்தமானவர்களின் பெயரை கேட்கிற பொழுது, நமக்கு பிடித்தமான ஒருவரை சந்திக்கிற பொழுது ஏற்படுகிற பேரின்பம் எப்படி இருக்குமோ அது அலாதியானதாக இருக்கும் இல்லையா? அதுபோலத்தான் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் துயில் கொள்ளக்கூடிய மதீனா என்கிற பொழுதே ஆஷிக் ரசூல்களுக்கு, இறை தூதரின் காதலர்களுக்கு ஒரு மதிமயக்கம் ஏற்படும், ஒரு பேரின்பம் ஏற்படும். அது இறை காதல், இறை தூதருடைய மீது கொண்ட காதல் என்பதாக அதற்கு பெயர் சொல்லப்படும். நபியவர்கள் மீது கொண்டிருக்கிற அந்த பேரின்பத்தினால், அந்த பேரின்ப காதலினால் மதீனா என்கிற பொழுதே ஒரு பூரிப்பு ஏற்பட வேண்டும். மதீனா என்கிற பொழுதே உள்ளுக்குள் ஒரு சந்தோஷம் எழும்ப வேண்டும். மதீனா எப்படி இருந்த ஒரு நகரம் எப்படி மாறி போனது? வெறுமன புற்பூண்டுகளும் முட்புதர்களும் காடு துறவுகள் போன்றவைகள் இருந்த ஒரு இடம் இன்று உலகத்தின் கோடான கோடி மக்கள் பயணம் செல்லக்கூடிய ஒரு பூமியாக இருக்கிறது என்றார். அங்கு எதுவும் இல்லை. ஹஜ்ஜு செய்வதற்கோ உம்ரா செய்வதற்கோ எந்த ஒரு அமல் செய்வதற்குமான இடம் அது கிடையாது. ஆனால் மதீனாவை நோக்கி கோடான கோடி மக்களும் பயணம் செய்வது ஏன்? அங்குதான் உலகத் தலைவர் சர்க்காரே ஆலம் சையதுனா முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய தர்பார் இருக்கிறது. அங்குதான் அவர்களுடைய ரவுலா ஷெரீஃப் இருக்கிறது. உலகத்தின் முதல் ஆலயம் மக்காவில் இருக்கிறது என்றால் உலகத்தின் மிகப்பெரிய தர்கா மதீனாவில் இருக்கிறது. சையதுனா முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் துயில் கொள்ளக்கூடிய தர்கா. அல்லாஹு தஆலா லட்சோப லட்சமான கோடிக்கணக்கான மக்களை அங்கு நோக்கி பயணப்பட வைத்தான் முஹம்மது நபி அவர்களை ஜியாரத் செய்வதற்காக. முஹம்மது நபி என்கிற அந்த ஆளுமையை, முஹம்மது நபி என்கிற அந்த மனித புனிதரை ஜியாரத் செய்வதற்காக அல்லாஹு தஆலா மதீனாவை தேர்வு செய்தான். மக்காவில் பிறந்த நபி அவர்கள் மக்கா அதன் மீது பேரின்பம் கொண்டிருக்கிறாங்க. ஆனால் மக்கா அவர்களை வெளியேற்றுகிறது. அவங்களுடைய 50வது வயசுலாம் மக்காவில் உள்ளவங்க அவங்கள அடித்து விரட்டுறாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தாயிஃபுக்கு போகிறாங்க. தாயிஃபு மக்களும் அவர்களை கல்லால் அடித்து விரட்டி விட்டுறாங்க. ஒரு புறம் மக்கா அவர்களை வெளியேற்றுகிறது, இன்னொரு புறம் தாயிஃப் அவர்களை விரட்டி அடிக்கிறது. அவர்களை அரவணைத்து கொண்டது மதீனா மாநகரம் மாத்திரம்தான். அல்லாஹு தாலா முஹம்மது நபி அவர்களுக்கு ஒவ்வொன்றையும் தேர்வு செஞ்சான்.
இவர்களுடைய மனைவியாக உலகத்தின் சிறந்த பெண்கள் தான் இருக்க வேண்டும். இவர்களின் தோழர்களாக சிறந்த சாலிஹீன்கள் தான் இருக்க வேண்டும். இவர்களுடைய பிள்ளைகளாக சிறந்த பிள்ளைகள் தான் இருக்க வேண்டும். இவர்களுடைய உம்மத்தினர்களாக சிறந்த உம்மத்தினர்கள் தான் இருக்க வேண்டும் என்று அல்லாஹ் முகம்மது நபி அவர்களுக்கு ஒவ்வொன்றையும் பார்த்து பார்த்து தேர்வு செய்தான். உலகத்தில் எது சிறந்ததாக இருந்ததோ, எந்த பெண்கள் சிறந்த பெண்களோ அவர்கள் தான் முகமது நபியின் மனைவிமார்கள். உலகின் எந்த பிள்ளைகள் சிறந்த பிள்ளைகளோ அந்த பிள்ளைகள் தான் முகமது நபியின் பிள்ளைகள். உலகின் எந்த தோழர்கள் சிறந்த தோழர்களோ அவர்கள்தான் முகமது நபியின் தோழர்கள். உலகில் வருகை தந்த சமூகத்தில் எந்த சமூகம் சிறந்த சமூகமோ அந்த சமூகம்தான் முகமது நபியின் சமூகத்தவர்கள். அதுபோன்று அல்லாஹ் இடத்தில் மதீனா நகரை முகமது நபி அவர்களுக்காக அல்லாஹ் தேர்வு செஞ்சான். தன்னுடைய இறுதி கடைசி 10 ஆண்டுகள் அவர்கள் வாழ்ந்த இடம் அது. அல்லாஹ் முகமது நபி அவர்களை அடக்கம் பெறுவதற்காக தேர்வு செய்த இடம் மதீனா. இன்னைக்கு மதீனாவில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அடங்க பெறலைன்னு சொன்னால் மதீனா காணாமல் போயிருக்கும். இன்னைக்கு லட்சோப லட்சம் நபருக்கும் கோடிக்கணக்கான மக்களுக்கும் உலகத்தின் உள்ள முஸ்லிம் முஸ்லிம் அல்லாத ஒவ்வொரு நபருக்கும் முகம்மது நபியையும் முகம்மது நபி அவர்கள் துயில் கொள்ளும் மதீனாவையும் ரவுலா ஷெரீஃபையும் தெரியும் என்றால் ஃபீஹி ரசூலுல்லாஹ், அங்கே முகம்மது நபி அவர்கள் துயில் கொண்டிருக்கிறார்கள். உலகம் அறிந்த ஒரு விஷயம் எதனாலே மதீனாவை அறிந்து கொண்டது? அங்கு உலகத்தின் மிகச்சிறந்த மனிதர் துயில் கொண்டிருக்கிறார். அங்கு உலகத்தில் வருகை தந்த மிகச்சிறந்த தீர்க்கதரிசி துயில் கொண்டிருக்கிறார். அங்கு உலகத்தில் வாழ்ந்த மனித புனிதர் துயில் கொண்டிருக்கிறார். எனவே மதீனாவை உலகம் முழுக்க அறிந்து கொண்டது. அல்லாஹ் மதீனாவை தேர்வு செஞ்சான். முகமது நபி அவர்களுக்கு மதீனாவை அவர்கள் கடைசி 10 ஆண்டு காலங்கள் வாழக்கூடிய இடமாக, அவர்கள் அடங்க பெறுவதற்கும் அதற்கு பின்னால் அவர்கள் துயில் கொள்வதற்கும் ஒரு இடமாக அல்லாஹ் மதீனாவை தேர்வு செஞ்சான். இமாம் பெருமக்களிடத்துல சில கருத்து வேறுபாடு இருக்கு. மக்கா சிறந்ததா மதீனா சிறந்ததா? சில இமாம்கள் மக்கா என்று எழுதுவார்கள். காரணம், அங்குதான் பைத்துல்லா, அல்லாஹுடைய ஆலயம் இருக்கிறது, அங்குதான் அரஃபா இருக்கிறது, அங்குதான் முஸ்தலிஃபா இருக்கிறது, அங்குதான் சஃபா மர்வா இருக்கிறது, அங்குதான் மகாமி இப்ராஹிம் இருக்கிறது. இது போன்ற நிறைய காரணங்கள்.
ஜம்ஜம் இருக்கிறது. இன்னும் சில அறிஞர் பெருமக்கள் மதீனா சிறந்தது என்று சொல்வார்கள். காரணம், மதீனாவில் சொர்க்கத்து பூமி இருக்கிறது. நபிகள் நாயகம் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு நாள் சொன்னார்கள், இதோ பாருங்கள் உஹது மலை, இன்ன ஹாதல் ஜபல ஜபலும் மினல் ஜன்னா, இது சொர்க்கத்தினுடைய ஒரு மலை என்றார்கள். சொர்க்கத்தின் மலை, அதை நீங்கள் உலகத்தில் காண வேண்டுமானால் இதோ இந்த உஹது மலையை பார்த்து கொள்ளுங்கள் என்றார்கள். அந்த உஹது மலை இடம்பெற்றிருக்கும் இடம் மதீனா மாநகரம்தான். இன்னும் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், மா பைன பைத்தி வ மிம்பரி ரவுலத்தும் ரியாலில் ஜன்னா, என்னுடைய வீட்டிற்கும் என்னுடைய மிம்பருக்கும் இடைப்பட்ட அந்த இடம் அது சொர்க்கத்தினுடைய பூங்கா என்றார்கள் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். நாளை மறுமை நாளிலே உலகம் அழியப் போகிற அந்த நேரத்திலே உலகத்தின் ஒட்டுமொத்தமும் அழிந்து போகும். இந்த வானமும் பூமியும் நாம் சேர்த்து வைத்திருக்கிற அத்துணை மாட மாளிகைகளும் அத்துணை விலை உயர்ந்த ஆபரணங்களும் தோட்டம் துறவுகள் அத்துணையும் காணாமல் போகும். உலகத்தில் நீண்ட காலம் வாழ்வது போன்று வாழ்ந்து கொண்டிருக்கிற நம்முடைய அகம்பாவமும் அகங்காரமும் ஆணவமும் அத்துணையும் அழிந்து போகும். எல்லாம் காணாமல் போகும். உலகம் ஒட்டுமொத்தமும் அழிந்து போகும். ஆனால் அந்த சொர்க்கத்து பூமியான ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ரவுலா மாத்திரம் இருக்கும். காரணம், அது சொர்க்க பூமி. மறுமை சம்பந்தப்பட்ட அது சொர்க்கத்திற்கு அழிவு இல்லை அல்லவா? எனவே ரவுலா மாத்திரம் தனித்து நிற்கும். அதுவும் சொர்க்கத்தின் பூமி என்றார்கள் முஹம்மது ரசூலுல்லாஹ். ஒரு நாள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மிம்பர் படியிலே நின்று கொண்டு சொன்னார்கள், இந்த மிம்பர் சொர்க்கத்து பூமி என்றார்கள். இப்படி மக்கமா நகரில் இல்லாத சிறப்பு மதீனமா நகரில் இருக்கிறது என்றால் சொர்க்கத்து பூமி மதீனாவிலே இடம்பெற்றிருக்கிறது. இப்படி நிறைய கருத்து வேறுபாடுகள். மக்கா சிறந்தது என்று சில அறிஞர்களும் மதீனா சிறந்தது என்று சில அறிஞர்களும் சொன்னாலும் எல்லா அறிஞர் பெருமக்களும் ஒரு விஷயத்தில் ஒன்று கொடுக்கிறார்கள். மக்கா சிறந்ததா மதீனா சிறந்ததா என்று நீங்கள் எந்த இடத்தை நீங்கள் போட்டி வைத்தாலும் நபிகள் நாயகம் முஹம்மது ரசூலுல்லாஹ் துயில் கொள்ளக்கூடிய அந்த ரவுலா இருக்கிறது அல்லவா, அவர்கள் அடங்க பெற்றிருக்கிற அவர்கள் துயில் கொள்ளக்கூடிய அந்த இடம் உலகத்தின் அத்துணை இடங்களையும் விட மிகச் சிறந்தது. அது மக்காவாக இருக்கட்டும், மஸ்ஜிதுல் அக்ஸாவாக இருக்கட்டும், உலகத்தின் உள்ள அத்துணை இடங்களையும் விட ஆகச் சிறந்தது நம்முடைய உயிருக்கு உயிரான உயிரிலும் மேலான கண்மணி நாயகம் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் துயில் கொள்ளக்கூடிய அந்த ரவுலா.
அவர்கள் அடங்க பெற்றிருக்கிற அந்த இடம் உலகத்தின் ஆகச் சிறந்த இடம். உலகத்தின் இடங்களில் மிக மிகச் சிறந்த இடம் என்றால் அதுதான் என்று எல்லா அறிஞர் பெருமக்களும் சொல்லித் தருகிறார். அந்த மதீனமா நகரம், அந்த ரவுலா உலக பிரசித்தி பெற்றது. ஏராளமான பெரும் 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 இறைநேசர் பெருமக்கள் எல்லாம் அங்கு நபியவர்களை காண்பதற்காக சென்றிருக்கிறார்கள். மதீனா என்றாலே நபியவர்கள் மீது காதல் கொண்டவர்களுக்கு ஒரு பேரின்பம் ஏற்படும். மாலிக் ரஹமத்துல்லாஹி அலைஹி அவர்கள் கடைசி வரை மதீனாவை விட்டு வெளியே செல்லவே இல்லை. மதீனாவிலேயே தன்னுடைய ஒட்டுமொத்த காலத்தையும் கழித்தார்கள். ஹஜ்ஜு செய்யறதுக்காக இருந்தா, உம்ரா செய்வதற்காக இருந்தா மாத்திரம்தான் மக்காவை நோக்கி பயணப்படுவார்களே தவிர மற்ற எல்லா நேரங்களிலும் மதீனாவிலேயே இருப்பாங்க. என்ன காரணம்? அங்கு நான் இறக்க வேண்டும், அங்கு நான் அடக்கப்பட வேண்டும். காரணம், கண்மணி நாயகம் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன ஒரு வார்த்தை. அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், உங்களே யாரேனும் இறந்து போவதற்கு நாடினால் அவர் மதீனமா நகரில் தன்னுடைய இறப்பை ஆக்கிக் கொள்ள ஆசை கொள்ளட்டும். மூத்தா போகணும்னு யாரும் ஆசை வைக்கக்கூடாது. என்னுடைய வாழ்க்கை ரொம்ப கஷ்டமாக இருக்குது, நான் மூத்தா போகணும்னு யாருமே நினைக்கக்கூடாது. அது இஸ்லாம் காட்டி தர இல்லை. ஆனால் எனக்கு மரணம் ஏற்பட வேண்டும் என்றால் அது மதீனமா நகரில் ஏற்பட வேண்டும் என்று அவர் ஆசை கொள்ளட்டும் என்றார்கள் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அங்கு நீங்கள் வஃபாத்தானால் நான் அவருக்கு ஷஃபாத் செய்யக்கூடியவனாக இருப்பேன் என்றார். நான் அவருக்கு நாளை மறுமையில் பரிந்துரை செய்வேன் என்றார்கள் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஆக மதீனமா நகர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை ஜியாரத் செய்யக்கூடிய பாக்கியத்தையும் அவர்களுடைய ஷஃபாத்தை பெரும் பெரும் பாக்கியத்தையும் பெற்றுத் தருகிறது. நாம் செய்யக்கூடிய அமல்கள், இந்த அமலை கொண்டு சொர்க்கத்தில் நுழைந்து விட முடியுமா? நாம் கொடுக்கக்கூடிய தர்மங்கள் இதை கொண்டு சொர்க்கத்தில் நுழைந்து விட முடியுமா? முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பரிந்துரை வேண்டும். ஷஃபாத்தை உதுமா என்று சொல்லப்படக்கூடிய அவர்களுடைய பரிந்துரையை கொண்டுதான் இன்ஷா அல்லாஹ் நாமும் நம்முடைய குடும்பத்தவர்களும் நம்முடைய ஊரை சார்ந்த அத்துணை நபர்களும் சொர்க்கத்திற்கு செல்ல இருக்கிறோம். நாம் செய்கிற அமல்கள் எல்லாம் சொர்க்கத்திற்கு போதாது, நாம் கொடுக்கிற தர்மங்கள் எல்லாம் போதாது. உலகத்தில் மிகச்சிறந்த மனிதராய் வாழ்ந்த நம்முடைய இதயங்கள் எல்லாம் ஆண்டு கொண்டிருக்கிற கண்மணி நாயகம் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ஷஃபாத் வேண்டும். அருமையானவர்களே, அந்த ஷஃபாத்துடைய பாக்கியத்தை மதீனமா நகரமும் அவர்களை ஜியாரத் செய்யக்கூடிய பாக்கியமும் பெற்றுத் தருகிறது. அந்த ஒரு காரணத்திற்காகத்தான் இன்னைக்கு ஹாஜிகள் எல்லாம் மக்காவில் தங்களுடைய வேலைகளை முடிச்சுட்டு மதீனாவுக்கு பயணப்படுறாங்க. இன்னைக்கு ஒரு வேதனையான விஷயம் என்னன்னு சொன்னால், நம்முடைய முஸ்லீம் சகோதரர்களே சிலர்கள் ஹஜ்ஜுடைய கடமை என்பது மக்காவுடன் முடிந்து விடுகிறது, உம்ராவுடைய கடமை என்பது மக்காவுடன் முடிந்து விடுகிறது. ஏன் மதீனா?
இந்த கேள்வியை நம்முடைய இஸ்லாமிய சகோதரர்களே, சில இயக்கங்களை சார்ந்தவர்களே கேட்கிறார்கள். யாரை பார்த்து? உலகத்தில் நம்மையெல்லாம் முஸ்லிம்களாக வெளிக்கொணர்ந்த, நமக்காகவே வாழ்ந்து மறைந்த முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய தர்பாருக்கு முன்னாலே போய் நிற்பதை கூட ஏன் என்கிற கேள்வியை தொடுக்கிறார்கள் என்றால் அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். ஆபத்தான ஒரு இலக்கை நோக்கி அவர்கள் பயணப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், மன் ஸார கப்ரி வஜபத் லஹு ஷஃபாஅத்தி, என்னுடைய கபரை ஜியாரத் செய்தால் என்னுடைய ஷஃபாத் உங்களுக்கு வாஜிபாகிவிட்டது. என்னுடைய கபரை நீங்கள் ஜியாரத் செய்தால் என்னை நீங்கள் ஹயாத்துடன் பார்த்ததை போல என்றார்கள் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். நாம் ஏதோ ஒரு கபர்ஸ்தானில் போய் மூத்தா போனவங்களுக்கு சலாம் சொல்கிற மாதிரி நம்ம நினைச்சிடக்கூடாது. அங்கே முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இன்றும் வாழ்ந்து கொண்டுதான் இருக்கிறார்கள். நபிமார்களின் உடலை மண் தின்னாது. நபிமார்கள் அல்ல அன்பியாவு குல்லுகும் அஹையாவும், ஒவ்வொரு நபிமார்களும் தங்களுடைய கபர்களில் உயிருடன் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள் என்றார்கள் முகமது ரசூலுல்லாஹ். இன்னும் நபியவர்கள் கபரில் வாழ்ந்து கொண்டுதான் இருக்கிறார்கள். எத்தனையோ பெரியார்கள் சலாம் சொல்லுகிற பொழுது பதில் சலாமை கேட்டு இருக்கிறார்கள். அஜ்மீரில் துயில் கொள்ளக்கூடிய ஹாஜா மொயினுத்தீன் சிஸ்தி அவர்கள் அஸ்ஸலாமு அலைக்க யா ரசூலுல்லாஹ் என்று மதீனா நகரிலே கண்மணி நாயகம் முகமது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய தர்பாருக்கு முன்னால் சலாம் சொல்லுகிற பொழுது பதில் சலாம் வந்தது. அந்த சலாத்தை அங்கு குழுமியிருந்த அத்துணை நபர்களும் கேட்டிருக்கிறார்கள். பெரியவர்கள் எல்லாம் நபி அவர்களுடைய சலாத்திற்கான பதிலை கேட்டிருக்கிறார்கள். நாம் இன்ஷா அல்லாஹ் அங்கு சென்று நின்று நபிகள் நாயகம் முகமது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு சலாம் சொல்கிற நல்லதொரு நசீபை பாக்கியத்தை அல்லாஹ் நமக்கும் நம்முடைய குடும்பத்தவர்களுக்கும் நம்மை சார்ந்த அத்தனை நபர்களுக்கும் அல்லாஹ் நல்க வேண்டும். எல்லாம் வல்ல அல்லாஹ் தாலா மக்காவிற்கு சென்று உம்ரா ஹஜ் செய்யக்கூடிய பாக்கியத்தையும் மதீனாவிற்கு சென்று கண்மணி நாயகம் முகமது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை ஜியாரத் செய்யக்கூடிய பாக்கியத்தையும் அங்கேயே நாம் மரணிக்கும் பெரும் பாக்கியத்தையும் அல்லாஹ் நம் யாவருக்கும் தந்தல் புரிவானாக. வாஹிர் தவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.